ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடந்து வரும் மோதலுக்கு மத்தியில் பதற்றங்களை தணிக்க பிரான்ஸ் தலைமையிலான ஐரோப்பிய முன்முயற்சி முன்னெடுத்துள்ளது. இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த முயற்சிகளை நிராகரித்ததுடன் ஈரான் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஐரோப்பாவுடன் பேச விரும்பவில்லை என்றும் கூறினார். மேலும் ஐரோப்பாவுடன் பேசுவதால் என்ன நன்மை என கேள்வி எழுப்பியுள்ள ட்ரம்ப் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவதே ஈரானுக்கு அதிக நன்மை பயக்கும் என்று கூறினார். பிரான்சின் இமானுவேல் மெக்ரான் தன்னுடைய ஐரோப்பிய கூட்டாளிகளுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண ஒரு ராஜதந்திர முயற்சியை முன்னெடுத்துள்ளார். இருப்பினும் இந்த முன்மொழிவுகள் பற்றிய விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. மேலும் வெளியான தகவலின் அடிப்படையில் பிரித்தானியா மற்றும் ஜெர்மனியுடன் பிரான்ஸ் இ த்ரீ நாடுகள் குழுவில் பகுதியாகும். இந்த ஐரோப்பிய சக்திகள் பல ஆண்டுகளாக ஈரானுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளின் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. அது மட்டுமன்றி பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியை சேர்ந்த அமைச்சர்கள் ஜெனீவாவில் ஈரானின் அதிகாரிகளுடன் மூன்று மணி நேர சந்திப்பை நடத்தினர். ஆனால் ஜெனீவாவில் நடந்த கூட்டத்தின் போது இஸ்ரேலின் தாக்குதல்களை கண்டிப்பதில் பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியின் செயலற்ற தன்மை குறித்து ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி கவலை வெளிப்படுத்தியுள்ளார். இதனிடையே அமெரிக்கா இஸ்ரேலை ஆதரித்து ஈரானை தாக்குமா என்பதை முடிவு செய்ய அடுத்த இரண்டு வார கால அவகாசத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் வழங்கினார். சமாதானத்தை நிலைநாட்டுபவராக செயல்படுவதா அல்லது ஈரானை தாக்குவதா என்பது தொடர்பில் தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ட்ரம்ப் கூறுகின்ற போது, போரை பொறுத்தவரை இஸ்ரேல் சிறப்பாக செயல்படுகிறது. ஈரான் எதிர்பார்த்த அளவிற்கு செயல்படவில்லை. இதனால் யாராவது தடுத்து நிறுத்துவது கொஞ்சம் கடினம் என்று தெரிவித்தார்.